தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர்.
மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் வாழக்கூடிய திருவெறும்பூர் பகுதி உறவுகளே, மருதுபாண்டியர்களுக்கு இந்த மண்ணிலே விழா எடுக்கக்கூடிய, அவர்கள் நினைவை போற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்கு தகுதியான ஒரு இயக்கமும் ஒரு கட்சியும் தலைமையும் இருக்கிறது என்றால் Naam Tamilar Katchi மட்டும்தான். இந்த வரலாறு திரும்புகிறது. ஏறக்குறைய இருநூத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே திருச்சிராப்பள்ளியில் இந்த பகுதி முழுக்கும் சுத்தி ஜம்பு பிரகடனத்தை ஸ்ரீரங்கம் கோட்டை இந்த பகுதி சுற்றுப்பகுதி முழுக்கும் ஏறக்குறைய ஐம்பது சதுர கிலோமீட்டர் பகுதி முழுக்கும் ஆயிரக்கணக்கான துண்டறிக்கைகளை ஒட்டியவன் சின்ன மருது அவர்கள். அந்த ஜம்பு பிரகடனம் தான் அழைக்கிறது. அன்பான உறவுகளே, இந்த மண்ணிலே எவன எவன் உடம்பிலெல்லாம் ஐரோப்பிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் இணைந்து வா, இந்த ஐரோப்பியெல்லாம் விரட்ட வேண்டும் என்று. அதே இருநூத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு அப்பால் அதே மண்ணில் அண்ணன் சீமானும் ஒரு பிரகடனத்தை இங்கே ஒட்ட இருக்கிறார். எவன் உடம்பிலே திராவிட ரத்தம் ஓடவில்லையோ, எவன் உடம்பிலே இந்திய தேசிய ரத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என்னோடு வா, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்றுதான் இருக்கிறார். எல்லோரும் சொல்கிறார்கள் அண்ணன் சீமான் சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துவார் என்று. ஆம், சத்தியம் அல்லாமல் சத்தியம், சாதி பார்த்துதான் வேட்பாளர் அண்ணன் சீமான் நிறுத்துவார். தமிழ் சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட தமிழ் சமூகத்தின் சாதிகளான பண்டாரம், குயவர், மருத்துவர், குறவர் என்று எங்கெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட சமூகம் இருக்கிறதோ அதை தேடி தேடி பிடித்து இங்கே அதிகாரத்தில் நிறுத்தக்கூடிய வேட்பாளரை நிறுத்தியது அண்ணன் சீமான் தானடா. ஒரு பயன் இல்லை இந்த நிலத்துல, எவன் இல்ல. வந்தவன் போனவன் எங்களை வாக்கை வாங்கி கொண்டு ஆட்சி அதிகாரத்தை அமர்த்தி இந்த மக்களை ஒடுக்கத்தான் செய்தார்கள். அண்ணன் சீமான் தான் இந்த அதிகாரம் நமக்கானது, இந்த அரசியல் நமக்கானது, இந்த நிலம் நமக்கானது, நமக்கான அரசியல் நாம் செய்யாவிட்டால் வேற எவனும் செய்ய மாட்டான் என்று சுயபிரகடனம் சுயமரியாதை பிரகடனம் செய்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். நினைத்து பாருங்கள், இன்டர்நெட் அல்ல, எல்லாரையும் இணைக்கிறான். என் தம்பி துரைமுருகன் சொன்னாலே, திருப்பாச்சி கோபால் கோபால் நாயக்கரின் தியாகத்தை நாங்கள் போட்டுகிறோம், ஊமத்துரையின் தியாகத்தை நாங்கள் போட்டுகிறோம். நாங்கள் தெலுங்கர்களுக்கு எதிரானவர் அல்ல, திருட்டு திராவிடர்களுக்கு எதிரானவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சும்மா மருதுபாண்டி நினைவு நேரத்திலையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க நினைவை போற்றுறதுக்கு கூத்தடித்து கும்மாளம் போட்டு கலைகிற கூட்டம் அல்ல.
அவர் கருத்துக்களை நெஞ்சிலே விதைத்து நிலத்திலே விதைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற நினைக்கக்கூடிய கூட்டம் நாங்கள். அரசியல் அதிகாரமற்ற பிள்ளைகளாக இந்த நிலத்தில் இருக்கிறோம். நாங்கள் தான் இந்த நிலத்திலே ஆளக்கூடிய மக்கள், ஆள வேண்டிய மக்கள் என்ற அதிகாரமற்ற அனாதைகளாக இருக்கிறோம் நாம். என்ன இருக்கிறது? எல்லா எல்லா உரிமையும் இழந்த ஒரு சமூகம், எல்லாவற்றையும் இழந்த ஒரு சமூகம், அரசியல் அனாதையாக்கப்பட்ட ஒரு சமூகம் விளிம்பின் ஓரத்தில் இருக்கிறது. கடைசி வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு தமிழ் தேசியம் ஒன்றுதான் நம் எல்லாவற்றையும் பாதுகாக்கும் என்ற ஒற்றை கருத்தை நலத்திலே விதைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றதான் நாங்கள் நிற்கிறோம். அன்பான உறவுகளே, நாம் ஒவ்வொருவரும் இங்கே மருதுபாண்டியனாக களமிறங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் ஒவ்வொருவரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக களமாட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் ஒவ்வொருவரும் தீரன் சின்னமலையாக களமாட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாருங்கள், களத்தை நாம் தயார் செய்வோம். பாதையை தேடுறதல்லடா பிரபாகரன் பிள்ளைகள், பாதையை உருவாக்குவர்கள் தான் பிரபாகரன் வாரிசுகள், பிரபாகரன் பிள்ளைகள். அப்படி ஒரு பாதையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் எங்களுயிர் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள். இன்னைக்கு நாங்க போறோம். என்ன நீ இந்த அரசியல் கட்சி கூட்டத்துல நீ என்ன இந்த சாதி சாதிக்கு நீ கட்சி வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க? கர்நாடகாவில் சாதி இல்ல, ஆந்திராவில இல்ல, கேரளாவில் எல்லா இடத்துலயும் சாதி இருக்கு. எங்கேயா சாதியில அடிச்சு பாத்திருக்கியா? ஒரு நாயுடோ ஒரு ரெட்டியா அடிச்சுக்கிட்டு பாத்தியா? ஒரு மேனனோ ஒரு நம்பியாரோ அடிச்சுக்கிட்டு பாத்தியா? ஒரு வக்காலிகரோ ஒரு லிங்காயத்தோ ஒரு கவுடோ அடிச்சுக்கிட்டு பாத்தியா? நீ எங்க அடிச்சு சாகுற? என்ன மாதிரி முழக்கங்கிறிய? என்னடா இங்க பார்வை, நாங்கள் எல்லாம் சேர்வை. போலீஸ் கையில லத்தி, சேர்வை கையில கத்தி. முழக்கம் இந்த முழக்கம் அல்ல, நீ முழக்கமிடணும். தமிழர்கள் நாம் முழக்க விடணும். இந்த நிலத்தை ஆளாமல் மான பிள்ளைகள் நாங்கள் இறக்க மாட்டோம், நாங்கள் மடிய மாட்டோம் என்ற முழக்கத்தை இடக்கூடிய தமிழர்களாக நீங்கள் மாற வேண்டும். சாதிக்கு அல்ல, சாதிப்பதற்காக நாம் நிற்க வேண்டும். அதற்கு நாம் ஓட வேண்டும், அதற்கு நாம் உழைக்க வேண்டும், தன்னலமற்று நிற்க வேண்டாம். எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். ஏற்கனவே ஒரு நாயுடு பேரை வச்சு இங்க பெரிய குழப்பம் நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க பெரிய பிரச்சனையா இருக்கு. ஜிடி நாயுடு பேரை வச்சுக்கிட்டு இருக்கக்குள்ளே பிரச்சனையா இருக்கு. நீ என்ன பெரிய ஆளு, நீ என்ன பெரிய புட்டிங்க, இந்த அடுத்த பேரை வைக்கிறேன்னு சொல்லி அவர் பேரை வைக்கிறான், நாராயணசாமி நாயுடு பேரை வைக்கிறான். அப்படின்னா என்ன பொருள்? உன்னை தமிழனை அவன் மயிலா கூட நினைக்கல, திராவிடன் மயிலா கூட நினைக்கல. ஏன்? தமிழனுக்கு நீ என்ன நீ எவனுக்காவது அடிமையா இருப்ப, அடியாள இருப்ப. அந்த வேலையை நீ திறந்துட்டு அண்ணன் சீமானின் படையில நீ படதளபதியா வந்து சேரு. ஆட்சி அதிகாரம் நம்ம கையில. எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சிக்கல் திறவுகள் அரசியல் அரசியல் ஆட்சி அதிகாரம் என்பார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழராக ஒன்றிணைய வேண்டும். வருகின்ற இந்த தேர்தலில் இந்த பகுதியில் தம்பி ராஜேஷ், ஜல்லிக்கட்டு ராஜேஷ் நிற்கிறான்.
ஆமா, ஸ்டார் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் ஸ்டார் வேட்பாளர் தான். அதுல திருச்சியில நிக்கிறோம் ரொம்ப ஆக சிறந்த ஸ்டார் வேட்பாளர். அவன் பள்ளி கல்வித்துறை மந்திரி எடுத்து நிக்கிறாரு. தம்பி ராஜேஷ் ஒருவேளை வீழ்த்தி மேல வந்தா ஒருவேளை அண்ணா அவரா கூட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா மாத்தலாம். யாரு கண்டா, யாரு கண்டா? வழி நடக்க சாலைகள் தோறும் சாலை வழக்கு இல்ல, படிப்பதற்கு பள்ளிக்கூடம் இல்லை, எரிப்பதற்கு மின்சாரம் இல்லை, நடப்பதற்கு சாலை இல்லை, குடிப்பதற்கு குடிநீர் இல்லை. எதை பத்தி அக்கறையற்ற ஒரு ஊதாரி சமூகம், தற்கூரின் தலைநகரம். பனையூர் பங்களாவாசி பின்னாடி போறது சரியா? ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வரலன்னு வச்சுக்க, எவ்வளவு தற்கூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அளவுகள் தெரியாம போயிருக்கும். நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அப்ப இந்த தற்கூரிகள் இந்த தற்கூரிகளுக்கான மருந்தை கண்டுபிடிக்கிற வேலையில தான் நாங்க இறங்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் மடைமாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழராக இணைய வேண்டும். அதற்கான ஒரே வாய்ப்பு விவசாய சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.